Hello friends, welcome to S B Tech Solution. நாம் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா டெக் ரிலேட்டட் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க அந்த ஏஐ ஜென்ரேட் வீடியோஸ்.
எங்களது எஸ்பி சிஸ்டம்ஸில் லேப்டாப், டெஸ்க்டாப், பிரிண்டர் மற்றும் நெட்வொர்க்கிங் சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் சிறந்த முறையில் கிடைக்கும்.
ஸோ இந்த வீடியோஸை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் கம்ப்யூட்டரில் கூகுள் குரோம் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்து அதில் வந்து ஜெமினி ஏஐ ப்ரோன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி அப்கிரேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த அப்கிரேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி கெட் கூகுள் ஏஐ ப்ரோன்னு சொல்லிட்டு வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ப்ரோ விஷனை ஃபஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு மட்டும் ஃப்ரீயாக வரும் ட்ரையல் விஷனு. ஸோ அதை மட்டும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. இந்த ஆட்டோ பேமெண்ட்டை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணிவிட்டு அந்த பிளான் முடிகிற லாஸ்ட்டு செவன் டேஸ்க்குள்ளே அந்த இதை வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க. ஆட்டோ பேமெண்ட் டெபிட் ஆகிறத கேன்சல் பண்ணிக்கோங்க. நான் வந்து கியூஆர் கோடு மூலயமா ஆக்டிவேட் பண்ணுறேன் த்ரூ ஃபோன்பே ஆப்பில். நம்ம வந்து இப்போ ப்ரோ மோடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆயிடுச்சு. ஜெமினி ஏஐயை ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த கீழே வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த விஓ டூ அந்த வெர்ஷன் தான் இருக்கும். யூஎஸில் மட்டும்தான் Veo three வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கெல்லாம் இன்னும் அந்த அப்டேட் வரல. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா
கிளம்பிப்போ. தோ இங்க இருக்குடா அமெரிக்கா.
விபிஎன் யூஸ் பண்ண போகிறோம். யூஎஸ்ஏ விபிஎன் ஃப்ரீ எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க கூகுளில். கூகுளில் டைப் பண்ணிட்டு we VPN VPN யூஎஸ்ன்னு சொல்லிட்டு வரும். அதை ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆட் டு குரோம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விபிஎன் வந்து உங்கள் குரோமில் வந்து ஆட் ஆகிடும். கிளிக் பண்ணிவிட்டு கனெக்ட் டு விபிஎன் கொடுத்துக்கோங்க. விபிஎனை கனெக்ட் பண்ணதும் குரோமை ஒரு வாட்டி க்ளோஸ் பண்ணிவிட்டு அகைன் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ செக் பண்ணி பார்த்தா அந்த விவோ விஓ த்ரீக்கு வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு S B systems desktop laptop sales and சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக கிளாஸாக ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கு வித் ஆடியோவோட.
S B Systems, desktop, laptop, C C T V, sales and service. எங்களது எஸ்பி சிஸ்டம்ஸில் லேப்டாப், டெஸ்க்டாப், பிரிண்டர் மற்றும் நெட்வொர்க்கிங் சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் சிறந்த முறையில் கிடைக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.